எனக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பெருசாக, ஆக்சுவலி எனக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மி. சோஷியல் மீடியா ஹேட்ரட் வந்து ஒருத்தங்க பேஜ் பிடிக்கலையா, அவங்க போடுற கண்டென்ட் எனக்கு பிடிக்கலையா, ரொம்ப ஈஸியாக அன்ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். The algorithm will also understand உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் காட்டக்கூடாதுன்ட்டு. நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணி அங்கே வந்து கமெண்ட் பண்ணால். ஸோ நான் வந்து சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. நான் லோனுக்கு போகல, எதுவுமே பண்ணவே இல்லை. இனிஷியலி நான் வந்து இது ஹோம் பேஸ்டாக தான் ஸ்டார்ட் பண்ணதால என்னோட investments were very very small. In fact ஒரு 4 to 5 digit investment தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னுடைய டேர்ன் ஓவர் இன்னைக்கு வந்து நான் ஐடியில் இருந்தால் எவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேனோ அதை விட 2 to 3 times. என்னுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்து அவங்க சுசித்ரா தான். அவங்க டக்குன்னு ஒரு ஹாஃப் லிட்டர் கேட்டோம்னா 900 ருபீஸ் கொடுத்தோன்னா, வாவ், நம்ம செய்கிற ஆயிலை நம்பி 900 சொன்னோன்னு பார்கெயின் கூட பண்ணாமல் கொடுத்துட்டாங்களேன்னு ஒரு குட் ஃபீலிங். ஸோ அது எனக்கு ஒரு
யாராவது ஒரு கஸ்டமர் வந்து உங்கள்ட்ட காசு குடுக்காம ஏமாத்திருக்காங்களா?
இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ரிவர்ஸ் நிறைய நடந்திருக்கு. மேனுவலாக பில்லிங் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோம்ல வெப்சைட் வரதுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ ஒரு கஸ்டமருக்கு 2 வாட்டி ப்ராடக்ட் அனுப்பிட்டேன், டபுளாக அனுப்பிட்டு இருக்கோமே, இந்த மாதிரி யாருன்னா சொல்லாம இருப்பாங்களோ? 10 தொட்டி வாங்கி வச்சா நமக்கு தேவையான பூ கிடைச்சிரும்னு நினைச்சு 10 தொட்டியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். பட் எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் பத்தாது. டக்குன்னு வால்யூம் கேட்சப் ஆனதுக்கு அப்புறம் ஸோ இப்போ நான் வந்து ஃப்ளவர் வெண்டர்ஸ் கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிடுவேன், எனக்கு நாளைக்கு 2000 பூ வேணும். சம்டைம்ஸ் வந்து it is based on trust தான்.
என்னதான் நீங்க அவ்ளோ ட்ரஸ்ட் வச்சாலும், இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த மாரி டவுட்ஸ் கிளாரிஃபை பண்றது நல்ல விஷயம் தானே!
நல்ல விஷயம் தான். அதனால தானே நாங்கள் இப்போ எங்கள் சைடில் வந்து ஒரு கஸ்டமர் ஒரு ஆர்டர் போகுதுன்னா, ஒரு பெரிய ஆர்டர் போகுது, சின்ன ஆர்டர் போகுது, ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, எந்த கஸ்டமருக்கு என்ன ப்ராடக்ட் போயிருக்குன்ற இன்னைக்கு நாளைக்கு சேல் கம்மியா இருந்தா கூட அந்த மந்த் முடியிறப்ப அந்த டேர்ன் ஓவர் சம்ஹவ் ஹிட் ஆயிடும். நீங்க சொன்ன மாதிரி நானே செய்துட்டு இருந்தப்ப, நானே oil செய்து, நானே பேக்கிங் செய்து, நானே ஆர்டர் எடுத்துட்டு இருந்தப்ப physically I was losing out lot of my health. But ஒரு ஸ்டாஃப் எடுத்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு
யாராவது ஒரு கஸ்டமர் வந்து உங்கள்ட்ட காசு குடுக்காம ஏமாத்திருக்காங்களா?
இன்ஃபேக்ட் எனக்கு வந்து ரிவர்ஸ் நிறைய நடந்திருக்கு. நான் வந்து ஒரு வாட்டி ஒரு எக்ஸ்ட்ரா ப்ராடக்ட் அனுப்பி ஒரு கஸ்டமர் முன்னாடி மேனுவலாக பில்லிங் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தோம்ல வெப்சைட் வரதுக்கு முன்னாடி.
ம்.
அப்போ ஒரு கஸ்டமருக்கு 2 வாட்டி ப்ராடக்ட் அனுப்பிட்டேன். அந்த கஸ்டமர் எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் 2 வாட்டி அனுப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது வாட்டி காசு திருப்பி அனுப்பின கஸ்டமர்ஸும் இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி there was once ஒரு customer who called and told, உங்களோட ப்ராடக்ட் எனக்கு ரெண்டாவது வாட்டி வந்துருச்சு, நெய்பர் பார்த்தாங்க, அவங்க வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, I send you the மணின்னு சொன்னவங்களும் இருக்காங்க. I personally feel we will attract the tribe of people that we resonate with. And sometimes நான் நினைப்பேன், நம்ம வந்து இத்தனை இவ்வளோ பேருக்கு ரெண்டாவது ஐ மீன் டபுளாக அனுப்பிட்டு இருக்கோமே, இந்த மாதிரி யாருன்னா சொல்லாமல் இருப்பாங்களோ அப்படின்ற தாட் வரும் எனக்கு. அப்படி வர்றப்பே அதை நினைக்க கூட வேண்டாம், போச்சுன்னா போச்சு தானே, அட்லீஸ்ட் இத்தனை பேர் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்களே அப்படின்னு. இப்போ அஃப்கோர்ஸ் வெப்சைட் வந்துருச்சு, ஸோ there is no அந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நடக்கிறது கிடையாது. But I have been blessed with really good customers. In fact எனக்கு நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் நிறைய செம்பருத்தி இருக்குது, நீங்கள் செம்பருத்தி யூஸ் பண்ணீங்களே, நான் காய வச்சு அனுப்பவா கேட்பாங்க.
Lucky you.
உங்களுக்கு நான் எங்களுக்கு ஒரு ஃபார்மில் இது இருக்குது, நான் அனுப்பவா கேட்பாங்க. அந்த மாதிரி பீப்புளெலாம் நான் நிறைய என்கவுண்டர் பண்ணியிருக்கேன் சோஷியல் மீடியாவில்.
ஓகே. ஸோ ஹைபிஸ்கஸ்லாம் நீங்க நேச்சுரலா ஐ மீன் செடியிலருந்து பறிச்சு, பட் அட் அ டைம் வந்து நெறைய தேவைப்படும்ல.
ஆமாம்,
Where do you go for that?
Okay. Initially நான் வந்து I was so naive to think ஒரு 10 தொட்டி வாங்கி வச்சா நமக்கு தேவையான பூ கிடச்சிரும்னு நினச்சி 10 தொட்டியெல்லாம் வாங்கி வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம சிட்டியில் வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. பட் எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா அதெல்லாம் பத்தாது. டக்குன்னு வால்யூம் கேட்சப் ஆனதுக்கப்புறம் ஸோ இப்போ நான் வந்து ஃப்ளவர் வெண்டர்ஸ் கிட்ட ஃபர்ஸ்டே சொல்லிடுவேன், எனக்கு நாளைக்கு 2000 பூ வேணும், 3000 பூ வேணும், அந்த மாதிரி சொல்லிட்டோம்னா ஒரு 2-3 டேஸில் நம்ம சொல்லிடணும், இந்த டேட்ல எனக்கு வேணும்னு சொன்னால் அவங்க நல்ல நாட்டு செம்பருத்தி கொண்டு வந்து கொடுத்துருவாங்க.
மற்ற ஹர்ப்ஸும் இதே மாதிரி வெண்டாஸ் கிட்ட சொல்லி வாங்குறேன்.
எல்லாமே அப்படிதான், எல்லாமே வந்து வெண்டாஸ் மூலியமாக தான் எடுக்கிறேன். அண்ட் ஓவர் டைம் சீரியஸாகவே I found really good vendors. And எதனா வந்து நான் எதிர்பார்க்குற குவாலிட்டியில் இல்லைன்னா நான் திருப்பி அனுப்பிடுவேன்னு அவங்களுக்கு தெரியும். So nobody sends me anything.
Like உங்களை ஏமாத்திடலாம் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டாங்க.
ஆமாம், சம்டைம்ஸ் நான் சொல்லுவேன், நான் இதை திருப்பி அனுப்புறதால எனக்கே லாஸ் இருந்தாலும் பரவாயில்ல, பட் இதை நான் கஸ்டமர் கிட்ட கொடுத்து, because எனக்கு நிறைய ரிப்பீட் கஸ்டமர்ஸ் தான்.
ஓகே.
ஒரு சின்ன சேஞ்ச் இருந்தாலும் they will feel இந்த வாட்டி ஸ்மெல் வேற மாதிரி இருக்கே, கலர் வேற மாதிரி இருக்கே அப்படின்னு.
ம்.
ஸோ மெயினாக ஆன்சர் டு that வந்து நம்ம எல்லாமே herbal இன்க்ரீடியன்ஸ் போடுறதால you can't have the same accuracy.
ம்.
மருதாணியை நம்ம கையில் வைக்கிறோம்னா ஒரு வாட்டி வந்து ரொம்ப செவக்கும், ஒரு வாட்டி லைட்டாக இருக்கும். That is because அந்த ஒரு ஒரு செடியோடைய இன்னும் ராசி நேச்சர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான். So there is a lot of customer understanding. But தெரிஞ்சு ஒரு சப்ஸ்டாண்டர்ட் இன்க்ரீடியண்ட்டை யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுல வெரி கான்ஷியஸாக.
ஓகே. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கின சம்பளம் எவ்வளோ இன் this business?
In this பிஸ்னஸை என்னோட நெய்பர் சுசித்ரா தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமர். அவங்களுக்கு நான் சாம்பிள் கொடுத்துருந்தேன். It's very good friend also. அவங்க வந்து நீங்கள் கொடுத்த oil எனக்கு ஹாஃப் லிட்டர் வேணும்னு சொன்னதுக்கு அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் ஹாஃப் லிட்டருக்கு எவ்வளோ விலை வைக்கலாம், கால் லிட்டருக்கு எவ்வளோ விலை வைக்கலாம், அதுவே அப்புறம் தான் யோசிச்சேன். Because நாங்கள் ரொம்ப அன்கன்வென்ஷனலாக இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா.
அப்படியே ரிவர்ஸ்லயே போயிருக்கீங்களா?
ஆமாம், ரிவர்ஸ்லேயே போய் இன்ஃபேக்ட் எல்லாமே நாங்கள் ரிவர்ஸில் தான் பண்ணோம். லைக் ஒரு ஹோம் பேஸ்டாக தான் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸ் எடுத்து லைசன்சிங் செய்து, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே பண்ணி like we have regulated everything over time. But என்னுடைய ஃபர்ஸ்ட் கஸ்டமர் வந்து அவங்க சுசித்ரா தான். அவங்க டக்குன்னு ஒரு ஹாஃப் லிட்டர் கேட்டோம்னா 900 ருபீஸ் கொடுத்தோன்னா, வாவ், நம்ம செய்கிற ஆயிலை நம்பி 900 சொன்னோன்னு பார்கெயின் கூட பண்ணாமல் கொடுத்துட்டாங்களேன்னு ஒரு குட் ஃபீலிங். ஸோ அது எனக்கு ஒரு தாட். எப்பயுமே நான் டியூஷன்ஸ் எடுத்தப்ப கூட என்னோட பெஸ்ட் எஃபர்ட்ஸ் கொடுப்பேன். பட் நான் சார்ஜஸும் ப்ரீமியமாக தான் பண்ணியிருக்கேன், டியூஷனுக்கும் சரி என்னோட ப்ராடக்ட்ஸ்க்கும் சரி. எனக்கு என்னன்னா அப்போ தான் நல்ல குவாலிட்டியும் கொடுக்க முடியும் நான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. அண்ட் நான் வரும்போது பார்த்தேன் ஃபுல்லா ஒன்லி விமன் எம்ப்ளாயீஸாக இருக்காங்க. Is there any reason like women மட்டும் தான் ஹையர் பண்ணணும் அந்த மாதிரி?
அப்படி கிடையாது. இன்ஃபேக்ட் எங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ்க்கு வந்து ஒரு ஆட்டோ அண்ணா இருக்காரு. அவர் தான் வந்து எல்லா வெண்டர்ஸ் கிட்ட இருந்தும் எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுப்பாரு. எங்களுக்கு கொரியர் ஹேண்டில் பண்றவர் he's also guy. But இன் ஹவுஸாக இருக்கிறப்ப I wish எனக்கு உமன் இருந்தால் மோர் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
நீங்க ஸ்டார்டிங் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணீங்க அண்ட் அதுக்கான டேர்ன் ஓவர் இப்போ எவ்வளோ வந்துட்டு எடுக்கிறீங்க ப்ராஃபிட்டா?
ஓகே, ஸோ நான் வந்து சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. நான் லோனுக்கு போகல, எதுவுமே பண்ணவே இல்லை. இனிஷியலி நான் வந்து இது ஹோம் பேஸ்டாக தான் ஸ்டார்ட் பண்ணதால என்னோட investments very very small. In fact ஒரு 4 to 5 digit investment தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் என்னுடைய டேர்ன் ஓவர் இன்னைக்கு வந்து லைக் ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணியிருக்கோம் 2 இயர்ஸ் முன்னாடி, ஐ மீன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் 2 இயர்ஸ் முன்னாடி, என்ன ஓகே இல்லையா? ஸோ நான் ஐடியில் இருந்தால் எவ்வளோ லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேனோ அதை விட 2 to 3 times அதிகமாக தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ தௌசண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் லட்சக்கணக்கில்.
ஆமாம், but it does not mean 1000 ரூபா போட்டால் லட்சம் வரும்னு நான் சொல்ல வரல. I'm not misleading you. I'm telling you I started with thousands.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து நிறைய பேர் ரிட்டர்னும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்படி ரிட்டர்ன் பண்ணுறதுக்கான பாலிசிஸ்லாம் இருக்கும்ல, இந்த மாதிரி இருந்தால் நான் வந்துட்டு வாங்க மாட்டேன். Because ஆன்லைனில் நம்ம வாங்குறோம்னா இப்போ பேக்கேஜே, இப்போ ட்ரெஸ்ஸே நான் வாங்குறேன் அப்படின்னா அந்த டேக் ஓப்பன் ஆயிருந்ததுன்னா வாங்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பாலிசிஸ் இருக்கா?
Okay, எங்களுக்கு இது வரைக்கும் இந்த 3 to 4 இயர்ஸில் ஹார்ட்லி 10லேருந்து 20 ரிட்டர்ன் வந்துருது அதிகம். அதுவும் நாங்கள் ரிட்டர்ன் பெருசாக எடுக்கிறதே கிடையாது. அவங்க எதனா சரியில்லை சொன்னாங்கன்னா புது ப்ராடக்ட் அனுப்பிடுவேன். No questions asked. நிறைய பேர் வந்து இந்த ஓப்பனிங் வீடியோ கேட்பாங்க, செய்வாங்க. எனக்கு அப்படி நான் இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஸோ ஒரு கிளைண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரீசெண்டாக நாங்கள் கால், அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இன்டர்நேஷ்னல் கிளைண்ட் ஒரு பெரிய ஆர்டர் போட்டிருந்தாங்க. சென்னைக்கு வந்திருந்தாங்க அவங்க. அப்போ ஒரு பெரிய ஆர்டர் போட்டிருந்தாங்க. அவங்க எனக்கு வந்து கால் பண்ணி 2 ப்ராடக்ட் மிஸ்ஸிங் சொன்னாங்க. நான் சொன்னேன் உங்கள் ஆர்டர் நம்பர் சொல்லுங்கள், நான் அந்த அட்ரஸ்க்கு அனுப்பி வச்சிடறேன்னு சொல்லிட்டு நான் I finish the call. திருப்பி கொஞ்ச நேரத்தில் அவங்களே கால் பண்ணி சொன்னாங்க, இல்லை ப்ராடக்ட் வந்து உள் பக்கமாக இருந்துச்சு, நான் நோட்டீஸ் பண்ணல, thank you வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். அப்போ அவங்க வந்து உடனே வந்து நான் வந்து ஓப்பனிங் வீடியோ எடுக்கலையே பரவாயில்லையா சொன்னால், சம்டைம்ஸ் வந்து it is based on trust தான். இது வரைக்கும் எந்த பேட் என்கவுண்டர்ஸும் பெருசாக பண்ணது கிடையாது. யாரும் ரொம்பலாம் ஏமாத்தணும்னு பண்ணுறதில்ல. பட் எங்களோட ட்ராக்கிங் சிஸ்டமும் ரொம்ப பக்காவாக இருக்கும். ஆயிரக்கணக்கில் ஆர்டர் போனாலும் கண்டிப்பாக வந்து எந்த கஸ்டமருக்கு என்ன போதுன்றதை நோட் பண்ணி தான் அனுப்பிட்டு இருக்கோம். So like just like that ஒருத்தருக்கு கிளைம் பண்ண முடியாது. பட் வந்து ஹியூமன் எரர்ஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால வந்து லைக் when people say நாங்கள் செக் பண்ணிட்டு அந்த ப்ராடக்ட் திருப்பி அனுப்பிடுவோம். So this customer called back to say, நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ எடுத்துட்டு இருந்தேன், பில்லிங் வந்தப்போ வந்து என் ஹேண்ட்பேக்கை திறந்து காட்ட சொன்னாங்க. எனக்கு ரொம்ப எம்பாரஸ்டாக ஃபீல் ஆயிடுச்சு. Because அவங்களுக்கு அது ஒரு ரொட்டீனா செக் பண்ணுறதுக்கு. அந்த மொமெண்ட் எனக்கு நீங்கள் தான் ஞாபகம் வந்தீங்க. Because நான் வந்து ஒரு ப்ராடக்ட் மிஸ்ஸிங் சொன்னோன்னா நீங்கள் ஓப்பனிங் வீடியோ கேட்கல, எதுவுமே கேட்கவே இல்லை. That actually makes a customer feel very very good சொல்லி. எங்களோட returns have been very less, not even 1%, half a percent கூட சொல்ல மாட்டேன் நான்.
ஓகே, பட் என்னதான் நீங்கள் அவ்வளோ ட்ரஸ்ட் வச்சாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு அந்த மாதிரி டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுறது நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம் தான். அதனால தானே நாங்கள் இப்போ எங்கள் சைடில் வந்து ஒரு கஸ்டமர் ஒரு ஆர்டர் போகுதுன்னா, ஒரு பெரிய ஆர்டர் போகுது, சின்ன ஆர்டர் போகுது, ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் சரி, எந்த கஸ்டமருக்கு என்ன ப்ராடக்ட் போயிருக்குன்ற இன்வென்ட்ரி எங்ககிட்ட இருக்கும். Every parcel is photographed and அதை நாங்கள் வந்து ஒரு 6 மந்த்ஸ்க்கு மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ நீங்கள் அனுப்பின ப்ராடக்ட்ல இது மிஸ்ஸிங் சொன்னால் அது நிஜமாவே மிஸ்ஸிங்காக இல்லையான்னு எங்களுக்கு தெரியும்.
ஓகே,
But there could be other chances, லாஜிஸ்டிக்ஸில் கூட மிஸ் ஆகியிருக்கலாம். ஸோ நம்ம கிட்ட இருந்து போகிறப்ப என்ன மிஸ் ஆயிருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபோட்டோகிராஃப். பட் செகண்டரி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட் எனக்கு வரலை அப்படின்னு சொல்கிறப்ப we have always sent it and இந்த ரேஷியோ ரொம்ப ரொம்ப ஸ்மால்.
என்னதான் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்ல வந்து தனியாக பண்ணிட்டு இருந்தாலும் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் உங்களுக்கு அவ்வளோவா எந்த ஸ்ட்ரகிள்ஸும் இருந்திருக்காது. But you had your set of struggles. But once நீங்கள் எம்ப்ளாயீஸ்லாம் ஹையர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப செல் ஆக மாட்டேங்குது, நிறைய ஆர்டர்ஸ் வர மாட்டேங்குது, அந்த மாதிரி டைப் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருந்திருக்கா?
ஓகே, எல்லா பிஸ்னஸஸ்லையும் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். பட் நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ரீசன் வந்து இன்னைக்கு சேல் கம்மியாக இருக்குன்னு நம்ம கவலைப்படவே கூடாது. Because there is something called law of average. இன்னைக்கு நாளைக்கு சேல் கம்மியாக இருந்தால் கூட அந்த மந்த் முடிகிறப்ப அந்த டேர்ன் ஓவர் சம்ஹவ் ஹிட் ஆகிடும். ஸோ அந்த டே நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி நானே செய்துட்டு இருந்தப்ப, நானே oil செய்து, நானே பேக்கிங் செய்து, நானே ஆர்டர் எடுத்துட்டு இருந்தப்ப physically I was losing out lot of my health. Okay, but ஒரு ஸ்டாஃப் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக தான் பே பண்ணுறேன். And all my work is outsourced. And கடவுள் புண்ணியத்தில் இது வரைக்கும் எங்களுக்கு ஆர்டர் வராத நாள்னு இருந்ததே கிடையாது. நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து touch wood touch wood touch wood.
Touch wood. நானும் touch wood.
Okay, in fact first year வந்து நாங்கள் ஒரு ஜூலையில் ஆரம்பித்தோம். டெய்லி ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும், ஜாலியாக இருக்கும். தீபாவளி அன்னைக்கு ஒரு ஆர்டர் கூட வரல. அன்னைக்கு நைட்டு என்ன இது ஒரு ஆர்டர் கூட வரலையே. அப்புறம் I was just telling myself, okay Deepavali people celebrate பண்ணிட்டு இருப்பாங்கன்னு. பட் அன்னைக்கு நைட் பார்த்தா கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்துருச்சு. ஸோ எப்பயுமே ஆர்டர்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். பட் அந்த நம்பர் ஆஃப் ஆர்டர்ஸ்ல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். But somehow over time I have understood, நம்ம அந்த டெய்லி டெய்லி பார்த்து ஆங்ஷியஸ் ஆகக்கூடாது. ஓவர் டைம் நடக்க வேண்டியது நடந்துரும் கண்டிப்பாக.
ஓகே, பிஸ்னஸ்ல if there's one thing that you had to learn in a very hard way அப்படின்னா அது என்னது?
எல்லாருக்கும் நமக்கு நல்ல இன்டென்ஷன்ஸ் தான் இருக்கும்னு கிடையாது. அவங்க நம்ம கிட்ட பேசினா கூட, அவங்க நம்ம கிட்ட நல்லதே பேசினா கூட அவங்களுக்கு நல்ல இன்டென்ஷன்ஸ் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கொஞ்சம் அறிவு வேணும்.
இதுக்கு பின்னாடி ஏதோ ஸ்டோரி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங்.
ஸ்டோரியில் பேசிக்காக நான் I am a person who believes in energies. Okay, so ஒருத்தங்க நம்ம கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, I'm so happy for you சொல்கிறாங்கன்னா, அவங்க நிஜமாவே ஹாப்பி ஃபார் you சொல்கிறாங்களா இல்லையா அப்படின்றது it really matters. In fact N husband சொல்லுவார், நிறைய இந்த டிஸ்பேச் வீடியோஸ்லாம் போடாத, உனக்கு எதுக்கு, விட்டுடு அப்படி சொல்லுவார். நான் சொல்லுவேன், இல்லைப்பா அது போட்டால் 4 பேர் நம்பி வாங்குவாங்கல்ல. Because இ காமர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஆர்டர் பண்ணுறோம், ஆர்டர் பண்ணி அந்த ப்ராடக்டே போய் சேர்றது இல்லைன்ற கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய இருக்குது. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ராக்கிங் அனுப்புறதுக்கு முன்னாடியே டெலிவரி ஆகிடும் நெக்ஸ்ட் டே தமிழ்நாடு ஃபுல்லாக. நான் சொல்றது 98% ஆஃப் the orders கண்டிப்பாக ஆகிடும். 1 or 2 door locked or customer phone எடுக்கல அந்த மாதிரி இருக்கும். பட் நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறது most of the times next day பண்ணிடுறோம்.
Okay,
Maximum second working day பண்ணிடுவோம் நாங்கள். எங் ஆனுவல் சேல் அப்போ மட்டும்தான் we take ஒரு 2 to 3 weeks கூட ஆகிடும். Because volume ரொம்ப எனார்மஸாக இருக்கும் அந்த டைமில்.
ம் ம்
ஓகே, ஸோ அந்த மாதிரி ஹை வால்யூம் காட்டுறப்ப என் ஹஸ்பண்ட் சொல்லுவார், வேண்டாம் கண்ணுப்பட போது சொல்லுவார். நான் அப்பா என்னப்பா, அப்போதானே ஒரு நம்பிக்கையோட பீப்புள் வாங்குவாங்க, புது புது ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த கம்பெனி ரியலாக தெரியணும்ல, அதனால இதெல்லாம் போடணும்னு நான் சொல்லுவேன். அவர் சொன்ன மாதிரியே எனக்கு ஏதோ ஒரு ஃபீவரோ ஒரு 10 டேஸ் வந்து உடம்பு முடியாம அப்படின்லாம் போவோம்.
கண்ணு பட்டு இதெல்லாம் நடந்துரும்.
ஸோ அதெல்லாம் ரியல் தான். லைக் சும்மா பெரியவங்க வந்து திருஷ்டி ஆக போகுது, இதாக போகுதுன்னுலாம் சும்மா சொல்லலை. அது வந்து it is very real அப்படின்றது I really understood. And one more thing, நம்ம எவ்வளோதான் மாடர்னைஸ் ஆகிட்டே இருந்தாலும் இந்த நம்பிக்கை வந்து ரொம்பவே இருக்குது.
Okay. Okay.
And I also feel இந்த நம்பிக்கையெல்லாம் பிஸ்னஸ் பீப்புள் கிட்ட ரொம்ப அதிகமாக இருக்கு.
True.
மோர் தென் ஒர்க்கிங் பீப்புளை விட பிஸ்னஸ் பீப்புள் கிட்ட.
Yeah. ம்.
இப்போ நானே ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வாஸ்துக்காக ஒரு சில திங்ஸ் வச்சிருப்பேன், கிளென்சிங் கொஞ்சம் பண்ணுவேன், இதெல்லாம் பண்ணுவேன்னா, பட் என்ன மாதிரியே நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போதான் ஒரு அவேர்னஸ். இல்லைன்னா லைக் நம்மளுமே சின்னப்ப எப்படி எங்க அம்மா கிட்ட ஏன் சாமி கும்பிட்டா நடந்துருமா, மந்திரம் சொன்னா நடந்துருமா அப்படி சொன்ன பர்சன் தான். பட் ஓவர் டைம் வந்து இல்லை இல்லை அதெல்லாம் உண்மைதான், நம்ம நல்லா இருக்கணும்னா கொஞ்சம் ப்ரொடெக்டடா இருக்கிறது நல்லதுதான் அப்படின்ற மாதிரி.
உங்களோட பர்சனல் ஃபேவரட் ப்ராடக்ட்னா எது மேம்?
என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து ஒரு சாம்பிராணி மிக்சர் that we make. ஏன்னா it has change the face of herbs and essence. Herbs and எசன்ஸ்னா oil தான் அப்படின்னு நினைச்சவங்களுக்கு எங்களோட best seller year after year, month after month oil தான். இப்போ அதை வந்து it has change the case of it. We are selling more sambrani mixture compared to the hair oil.
Okay.
And இதுக்கு ஒரு காரணம் வந்து people want to feel very protected அப்படின்ற மாதிரி இருக்கு. And one more product that I feel is very different பார்த்தீங்கன்னா shikakai powder. Because ஷிக்கக்காயில் வந்து இது நுரைக்கவே நுரைக்காதுன்னா இதை யார் வாங்குவா? எனக்கே சின்ன ஷிக்கக்காய் பிடிக்காது, எங்கள் அம்மா செய்கிற ஷிக்கக்காய். அதனால இப்போ எங்கள் அம்மா கிட்ட தான் ரெசிபி கேட்டு நான் செய்தேன். நான் நிறைய ட்ரை பண்ணேன், எதுவுமே ஒர்க் ஆகவே இல்லை. ஸோ எங்கள் அம்மா கிட்டே நீ என்ன ப்ரொபோர்ஷன்ஸில் பண்ணுவேன்னு வாங்கி செய்தது தான். நான் வந்து இது நுரைக்காது அப்படின்னு சொல்லியும் it is still on the top of the best selling chart. So நம்ம நினைக்கிறோம் பீப்புள் ரொம்ப மாடர்ன் ஆயிட்டாங்க, சீரம்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படிலாம் நினைக்கிறோம். பட் இல்லை, there is this big market for really good products. தலை லேதர் ஆகாது தெரிஞ்சு கூட it is good for your hair and ஸ்கின்னா use பண்ணுறாங்க பீப்புள் அப்படின்றது this has actually it is எனக்கே ஒரு நியூஸ் மாதிரி தான். இதை யார் வாங்கவா, இதை நம்ம லான்ச் பண்ணுறோமே, இதை யார் வாங்குவான்னு நினச்சதுலேருந்து we been making many batches of it regularly.
ஓகே. Okay. என்னதான் நீங்க வந்துட்டு இவ்ளோ க்ரோ ஆகி வந்துட்டே இருந்தாலும், ஒரு செட் ஆஃப் பீப்பிள் உங்கள ரொம்ப சப்போர்ட் பண்ணி, உங்கள வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணிட்டே இருந்தாலும், இன்னொரு செட் ஆஃப் பீப்பிள் வந்துட்டு உங்கள ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி, ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணிலாம் பேசியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாரி என்னென்ன சிச்சுவேஷன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க? என்னென்ன சொன்னாங்க அவங்க?
என்னை வந்து எனக்கு தெரிஞ்ச பீப்புள் வந்து கொஞ்சம் டாக்ஸிக் பாசிட்டிவ் சொல்கிற அளவுக்கு நான் positive person. Okay, for example நான் இப்போ ரொம்ப க்ளோஸ் பீப்புள் கிட்ட கூட அவங்க எதனா என்ன ரொம்ப புலம்பினா இது ஏதோ நல்லதுக்கு தான் நடக்குது விடுன்னு சொல்லுவேன்.
okay.
அப்போ அவங்களுக்கு எரிச்சல் தான் வரும். ஸோ நான் வந்து எனக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸை பெருசாக, ஆக்சுவலி எனக்கு வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ் ரொம்ப கம்மி. அதுக்கு மேலே அதுக்கு நான் ஒரு வேல்யூவே கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஓகே, சுத்தமாக வேல்யூவே கொடுக்க மாட்டேன். பட் எனக்கு நடக்கிற நல்ல விஷயத்த ஜூம் இன் பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுவேன். ஸோ நான் வந்து ரொம்ப கண்டிப்பாக வந்து நெகட்டிவ்ஸில் ரொம்ப டுவெல் பண்ண மாட்டேன்.
ஓகே.
சோஷியல் மீடியா ஹேட்ரட் வந்து I feel இப்போ எனக்கு ஒருத்தங்க பேஜ் பிடிக்கலையா, அவங்க போடுற கண்டென்ட் எனக்கு பிடிக்கலையா, ரொம்ப ஈஸியாக அன்ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். அதை ஏன் பீப்புள் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு ஒரு கொஸ்டின்.
நான் வந்து இப்போ there will be some people, அவங்க போய் இன்னொருத்தர் அவங்க பேஜ்ல போய் திட்டுவாங்களா, இவங்க திட்டுற டைம்க்கு அன்ஃபாலோ பண்ணிட்டு போலாமே அப்படின்னு நினைப்பேன்.
சிம்பிள்.
Very very simple.
பிடிக்கலையா பார்க்காத.
பார்க்காத. நீ வந்து இன்ஃபேக்ட் கொஞ்சம் அன்ஃபாலோ பண்ணா the algorithm will also understand உங்களுக்கு இந்த மாதிரி கண்டென்ட் காட்டக்கூடாதுன்ட்டு. நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணி அங்க வந்து கமெண்ட் பண்ணா it will show you more of that content. So நான் வந்து I give very less energy to someone who has to tell something negative about me or my business. எனக்கு வந்து நான் வாங்குற காசுக்கு நல்ல ப்ராடக்ட்ஸ் நான் கொடுக்கணும் அப்படின்றதுல நான் வந்து கிளியராக இருக்கிறப்ப யார் என்னை பற்றி என்ன சொன்னாலும் கவலை இல்லைன்றதுல I'm very confident.
Thank you so much ma'am. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் I hope நீங்கள் இன்னும் நிறைய சக்ஸஸ் ஆகணும், சக்சீட் ஆகணும் அப்படின்னு I'm wishing all the very best.
Thank you.